இந்த பையன் வந்து பார்ட் டைம் ஜாப் அங்கே பார்க்க, நம்ம ஊரில் எப்படி சொமோட்டோ ஸ்விக்கி டெலிவரி நடக்குதுல, அதே மாதிரி ஏதோ ஒரு ஆப்பில் தம்பி வேலை பார்த்துட்டு இருக்கான். அவன் தலையில அங்கே ஏதோ ஒரு அந்த நாட்டில் தடை செய்யப்பட்ட பொருளை கொடுத்துட்டு இருக்காங்க.
காலைல கூப்பிட்டு நீ இப்போ சைன் பண்ணினா உன்னை கொன்றுவோம், அது மாதிரி மிரட்டினாங்க பெரியப்பா.
ரஷ்யாவில் கைதிகள் போருக்கு பயன்படுத்தப்படுவார்கள். உயிர் போராட்டத்துக்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. எடுத்த எடுப்புலேயே நம்ம நாட்டுக்காரவங்களை கொண்டு போய் நீங்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்திட முடியாது. அந்த நாட்டுக்காரங்களும் நீங்கள் பயன்படுத்திட முடியாது. வாஷ் பண்ணுறது, அவங்கள ஹேர் கட் பண்ணுறது, வீடுகளுக்கான சப்போர்ட்டிங், வாட்ச்மேனு, ராணுவத்துக்கான சப்போர்ட்டிங் டியூட்டி செய்ய சொல்லுவாங்க. பொருள் போடுற பார்சலை ஃபுல்லாக பேக் பண்ணியிருக்கு. நான் அதுக்குள்ளே என்ன வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். புத்தகத்து நடுவில் ஒரு ஷீட்டில் ப்ரௌன் சுகர் பவுடர் வச்சு பேக் பண்ணி ஷீல் பண்ணி நான் கொடுத்துட்றேன். நானோ இல்லை வாங்கினவனோ மாட்டுற அன்னைக்கு எப்படி இது உங்கள் கைக்கு வந்துச்சுங்குள்ள ஜெப்டோவில் போட்டால் போதும், அப்போ நீ மாட்டிப்ப. இப்போ நீங்கள் வந்து வெளிநாட்டில் போய் மாட்டிட்டீங்க. இப்போ எவ்வளோ பிரச்சனை. ஆரம்பத்தில் ரஷ்யாவுக்கு நமக்கு இருந்த டேம் இப்போ கொஞ்சம் வேறு மாறி இருக்குது. ஏன்னா நம்ம அமெரிக்கா ஸ்டாண்டு பக்கம் இருக்கோம், அமெரிக்கா வந்து உக்ரைன் ஸ்டாண்டு பக்கம் நிற்கிறாங்க. அமெரிக்கா அதிபர் சொன்னதை ரஷ்யா அதிபர் கேட்கல. எவ்வளோ பேர் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸை கொண்டாந்து விட வேண்டியா இருக்காங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழகத்துல இருந்து ரஷ்யாவுக்கு போன ஒரு மாணவர் ரஷ்யாவில் மாட்டிக்கிட்டு இருக்கிறதா ஒரு ஆடியோ ஒன்று வெளியே வந்தது, அதை கேட்டிங்களா சார்? ஸோ அந்த ஆடியோவில் வந்து அவன் ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்கிறாரு. என்னை வந்து ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க, என்னை வந்து போருக்கு போக சொல்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன சார்?
ஆக்சுவலாக பார்த்தா இப்போ Russia, Vietnam, Indonesia, Thailand, England, Canada, London இப்படி போட்டு வளர்ந்த நாடுகளில் நீங்கள் படிக்க போகலாம். ஸ்டூடெண்ட் விசாவில் போயிட்டு அங்கே நீங்கள் வேலை பார்ப்பீங்க. இப்போ லண்டன்லலாம் நீங்கள் ஸ்டூடெண்ட் விசான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு அங்கே உள்ள டிகிரி காலேஜ் போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அங்கே வேலை பார்க்கலாம். மாதம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அனுப்புவாங்க ஊருக்கு. இது இயல்பு தான். ஆனால் இதில் என்ன நடந்து போச்சு, இதில் பெரிய கூத்துனா, இப்போ இந்த பையன் வந்து பார்ட் டைம் ஜாப் அங்கே பார்க்க, அதே தான் சேம் டிட்டோ, வேறு எதுவும் பாலிசி தான் மாறல. வேலை பார்த்தா தான் வீட்டுக்கு காசு அனுப்ப முடியும். காசு அனுப்ப உள்ள நம்ம ஊரில் எப்படி சொமோட்டோ ஸ்விக்கி டெலிவரி நடக்குதுல்ல, ஜெப்டோ எவ்வளோ நடக்குதுயா, ட ஏகப்பட்டது டன்சோ இன்சோ ஏகப்பட்ட ஆப் இருக்குது, பிலிங்கிட்டு கிளிங்கிட்டுன்னு. அதேமாரி ஏதோ ஒரு ஆப்பில் தம்பி வேலை பார்த்துட்டு இருக்கான். ஆனால் அவன் தலையில் அங்கே ஏதோ ஒரு ட்ரக்கை கொடுத்து கையில் கொடுத்து விட்டு தடை செய்யப்பட்ட பொருள், அந்த நாட்டில் தடை செய்யப்பட்ட பொருளை கொடுத்துட்ருக்காங்க. இவன் டெலிவரி பண்ணிட்டு இருக்கான், மாட்டிக்கிட்டான். மாட்டினோடனே தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. போட்டுட்டு இப்போ போர் நடக்குது. அந்த நாட்டோட லா என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவில் கைதிகள் போருக்கு பயன்படுத்தப்படுவார்கள் அப்படின்றாங்க. போர்னா மேஜராக போய் துப்பாக்கி எடுத்து சிட்டு சிட்டு சிட்டுன்னு சொல்கிறாங்கலாம் ஒன்று விட மாட்டாங்க. அதுக்கு ட்ரெயின்டு ஆர்மிஸ் தான் பயன்படுத்துவாங்க. போர் தளவாட பொருள் தூக்க, அங்கே சமைக்க, அந்த கடைநிலை ஊழி வேலை இருக்குது தெரியுங்களா, வெயிட் தூக்கிட்டு போகிறது, சமைக்கிறது, ட்ரெஸ் வாஷ் பண்ணி கொடுக்குறது, யார் ஆர்மிக்காரங்களுக்கு இந்த வேலை தான். ஆனால் அவர் தப்பாக சொல்கிறார் போருக்குன்னு. போர் இராணுவ அதிகாரிகளுக்கு உங்களை பயன்படுத்துவாங்க. மற்றபடி உங்களை டேரெக்டாக போருக்கு இறக்கிட மாட்டாங்க. நீ உயிர் போராட்டத்துக்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த கைதிகளுக்கான வேலைகள் இராணுவத்துக்கான சப்போர்ட்டிங் டியூட்டி செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா இராணுவ வீரனே ஒரே ட்ரெஸ், அழுக்கு ட்ரெஸ்ஸில் எத்தனை நாள் இருப்பாங்க. வாஷ் பண்ணுறது, அவங்கள ஹேர் கட் பண்ணுறது, அவங்க வீடுகளுக்கான சப்போர்ட்டிங், வாட்ச்மேனு, இந்த மாதிரி வேலை. அதுவும் ரொம்ப உயிராபத்து இல்லாத வேலையில் கொடுப்பாங்க. ஏன்னா நீனே ஆல்ரெடி அக்யூஸ்டு, உன்னால் மேலே ஏதாவது தப்பு நடந்துடக்கூடாதுல்ல, அந்த மாதிரி வேலைகள் கொடுப்பாங்க. அதுதான் அங்கேயும் நடந்திருக்கு. இதில் ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், அவங்கள மீட்கிறதுக்கு நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் மெனக்கிடுவாங்க. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் இந்த மாணவனோட நிலை தான் இங்கே டன்சோ, செப்டோ, ரேபிடோ, இந்த ஓ இந்த ஓட்டுற இளைஞர்கள், நம்ம இளைஞர்களுக்கும் இந்த பிரச்சனை உண்டு. எப்படின்னா, இப்போ ஒரு பொருள் போடுற பார்சலை ஃபுல்லாக பேக் பண்ணியிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு இந்த புத்தகங்களே சில இது பார்சல்லாம் வந்துச்சு. நான் ஒரு பொருள் போடுறேன்னா நான் அதுக்குள்ளே என்ன வச்சுருக்கேன்னு உங்களுக்கு தெரியும், சொல்லுங்கள். ஒரு ஒரு புத்தகத்து நடுவில் ஒரு ஒரு ஷீட்டில் ஃபுல்லாகவே ப்ரௌன் சுகர் பவுடர் வச்சு பேக் பண்ணி ஷீல் பண்ணி நான் கொடுத்துட்றேன் ஆப்பில். நீனும் கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு நீனும் போய்டுவ, உன் டெலிவரி சார்ஜ் ஐம்பது ரூபாய் நூறுரூவா வந்துட போகுது. ஆனால் நானோ இல்லை வாங்கினவனோ மாட்டுற அன்னைக்கு எப்படி இது உங்கள் கைக்கு வந்துச்சிங்குள்ள ஜெப்டோவில் போட்டான் போ, அப்போ நீ மாட்டிப்ப. ஏன்னா you are முக்கிய வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அக்யூஸ் நீ தான். நீ தான் பொருளை இந்த இடத்துலேருந்து அங்கே ஷிஃப்ட் பண்ணி கொடுத்தது. நீங்கள் வேணால் நினைக்கலாம் மெயில் ஐடி போட்டிருக்காங்களே அவங்கள போய் அந்த ஸ்பாட்டில் பிடிச்சிடலாம். நூறு மெயில் ஐடி வேணுமா? மெயில் ஐடி கிரியேட் பண்ணுறது பெரிய வேலையா தம்பி? நம்மளே மெயில் ஐடி பாஸ்வேர்டு மறந்துட்டா இன்னொரு ஐடி உருவாக்கிக்கிறோமே. மெயில் ஐடி இருக்கும், மெயில் ஐடி வச்சுட்டு என்ன செய்யுது? எப்படி அந்த அக்யூஸை கொண்டாந்து ப்ளேம் பண்ணுவீங்க? ப்ளேம் பண்ண முடியாது. அது விட்டு நம்ம இந்த இந்த ரேபிட்டோ இருக்குது, ஒரு கொலையை பண்ணிட்டு ரேபிட்டோவில் ஏறி போயிடுறான். எப்படி இந்த இடத்துக்கு வந்தானே ரேபிட்டோவில் வந்தால் ரேபிட்டோ நீ தான் அந்த தொழில் பண்ணிக்கிட்டே இருக்க, பைக் ஓட்டிக்கிட்டே இருக்க. நான் சும்மா அன்னைக்கு ஏறினவன் தானே. நான் நல்லவனா கெட்டவனா சைக்கோவா நான் என்ன சுச்சுவேஷனில் இருக்கேங்கிறது உனக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் ஒன்னே கடத்திட்டு போய் கழுத்தறுத்தா கூட என்ன தெரிய போகுது? ஏன் முதல்ல அந்த பையன் என்ன கடத்தினா அதெல்லாம் இன்னும் வெளியில் வரல. அதெல்லாம் க பண்ணி கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. அதுக்கு தான் வெளியுறவுத்துறை இருக்குது. நீங்கள் எடுத்த எடுப்புலேயே நம்ம நாட்டுக்காரவங்களை கொண்டு போய் நீங்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்திட முடியாது, அந்த நாட்டுக்காரங்களும் நீங்கள் பயன்படுத்திட முடியாது. அதுக்கு தான் இவ்வளோ இமிக்ரேஷன், அது தூதரகம். இப்போ நீங்கள் ஏமன்ல எல்லாம் சொல்லியிருக்காங்களே, யாரும் இந்தியாவிலேருந்து வராதிங்க, இங்கே உள்நாட்டு போர் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்களே, இந்திய தூதரகம் தான் கொடுக்கும். அப்போ நீங்கள் போகக்கூடாது, உங்களுக்கு வீசாவெல்லாம் எம்பிங்க ஆகாது. முக்கியமான சூழ்நிலைக்கு நீங்கள் வரலான்னு போட்டிருக்கு. மருத்துவத்துக்கு போனவங்க ரிட்டர்ன் ஆகிறது, இல்லை அந்த நாட்டு பிரஜை கம்பேக் ஆகிறதுக்கெல்லாம் நீங்கள் போயிடலாம் வந்துடலாம். தேவையில்லாம வேலைக்கே வேறு எதுக்கும் வந்து மாட்டாதீங்கன்னு சொல்லி அறிவிப்பு கொடுக்குறாங்கல்ல. அந்த மாதிரி இந்தியன் கவர்மெண்ட்டு வெளியுறவுத்துறை வச்சு பேசுவாங்க.
இப்போ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கைதியா தான் இவர் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அவரை வந்து அவரை இந்த மாதிரி போருக்கு அனுப்புறது அப்படின்றது இந்த ரெண்டு நாட்டுக்கும் இருக்கக்கூடிய நல்லுறவை கெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு இல்லைங்களா? ஏன்னா அங்க வந்து தப்பே செஞ்சிருந்தாலும் அவர் வந்து வேறொரு நாட்டை சேர்ந்தவர் இவர். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாட்டினுடைய பிரஜைகளும் அந்த நாட்டினுடைய பிரஜைகளுக்கும் இருக்கக்கூடிய நட்புறவையும் அது கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
போருக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க தம்பி. திருப்பி திருப்பி சொல்கிறேன், எந்த நாட்டிலையும் கைதிகளை போருக்கு பயன்படுத்த மாட்டாங்க,
இல்ல உயிர் போயிடுச்சுன்னா இப்போ அங்க அனுப்புறாங்க, போர் நடக்கிற இடத்துக்கு தான் அனுப்புறாங்க.
அங்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க தம்பி. அதுக்குள்ளே இங்கே இங்கே உள்ள அஃபீஷியலில் சில ஒர்க் பண்ண சொல்லியிருப்பாங்க போர் தளவாடங்களுக்கு இங்கே ஜெயிலில். அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையான விஷயம் தெரியல. அஃபீஷியலுக்கு சில இது ரைட்டிங்கிற எழுத்து வேலை இருக்குது, எழுத்து வேலை கூட பயன்படுத்தியிருப்பாங்க.
இப்போ நம்ம ஜெயில், நம்ம பிரிசன் புழல் இருக்குல்ல, பெட்ரோல் பங்க் நடத்துகிறாங்க தெரியுமா இல்லையா? புழல் ஜெயிலேருந்து லெஃப்ட்டில் போங்க, ஒரு நூறு மீட்டரில் ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு, அதிலே போட்டிருக்கு பெருசாக prisoner run the petrol bunk அப்படின்னு. பிரிசனர் தான் நடத்துகிறாங்க. பெட்ரோல் பங்கு ஹைலி இன்ஃப்ளமேபிளியாக கொளுத்தி இப்போ பெட்ரோல் ஃபயர் ஆகிடாதா? அதெல்லாம் தண்டனை கைதிகள் குறிப்பிட்ட வயதுக்கு மேலே பக்குவப்பட்டவர்கள் அந்த வேலையில் ஈடுபடுத்துவாங்க. அது சம்பளம்லாம் உண்டு. அடுத்து கரும்பு தோட்டம் வச்சுருக்காங்க, முயல் பண்ண வச்சுருக்காங்க, பேக்கரி வச்சுருக்காங்க. இங்கே இப்போ லேடி ஜெயிலில் வந்து விஸ்பரு, இந்த இந்த பேர் என்னது நாப்கின், அதெல்லாம் தயாரிக்கிறாங்க. அது அது அதுக்குரிய வேலைகளை தான் பயன்படுத்துவாங்களே ஒழிய உங்களை டேரெக்டாக இவங்களாம் ஆர்மியில் கூட இறக்கிற முடியுமா? ஃபயர் பண்ண தெரியுமா? அப்படி நினைக்காதீங்க. போருக்கு உதவிகரமாக உள்ள வேலைகளை ஏதாவது செய்ய சொல்லியிருப்பாங்க. அது கவர்மெண்ட் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, அதை பேசி முடிச்சிருவாங்க.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இங்கிருந்து வெளியூர்ல போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களாகட்டும், அங்க போய் வேலை செஞ்சு வீட்டுக்கு சம்பாரிச்சு காசு கொடுக்கணும்னு நினைக்கிற மா- ஆட்களாகட்டும், எல்லாருமே வந்து நிறைய பேர் இந்த மாதிரி மாட்டிக்கிறாங்க. சமீப காலமாவே நம்ம நிறைய பார்த்துருப்போம். நிமிஷா கேஸுமே அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த பையனுடைய விஷயம் வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி மாட்டிக்கிறதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும் சார்? ஏன்னா திட்டமிட்டு இந்த மாதிரி இந்தியர்களை மட்டும் மாட்டி விடுற மாதிரியான விஷயங்கள் அங்க நடக்குமா?
இப்போ திட்டமிட்டு இந்தியர்களை மாட்டி விட்றாங்க அப்படிலாம் கிடையாது. முதல்ல அந்த நாட்டு சட்டத்திட்டம் எதுவும் தெரியாது உனக்கு, அந்த நாட்டு மொழி என்னன்னு தெரியாது. நீ பாட்டுக்கு போய் இல்லாதையும் பொல்லாதையும் செஞ்சு வச்சா அப்புறம் திட்டமிட்டு மாட்டி விடுறது எப்படி பொருளாகும்? இப்போ நார்த் இந்தியன் இங்கே வர்றான், ஒரு பள்ளிக்கூடத்து பிள்ளைய வந்து இல்லாத வேலை பண்ணிவிட்டான் கும்மிடிப்பூண்டியில். அவன் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறான், இந்தியாவுக்குள்ளே இந்திய நாட்டு சட்டம் தெரியலையே. பச்சை பிள்ளைய மேலே கை வச்சா என்ன நடக்குன்னு? சரி, சட்டம் தெரிஞ்சவன்லாம் சரியாக நடந்துடுறானா? பச்சை பிள்ளைய தொட்டால் போக்சோவில் உள்ள போயிடும்னு தெரியும், நடக்காமல் இருக்கா போக்சோ ஆஃபென்ஸு? நடந்துட்டு தானே இருக்குது. நம்ம முதல்ல எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம வேலை என்னவோ அதை நம்ம பார்க்கணும். இந்த நாட்டிலையும் சரி, நமக்கு என்ன வேலை இருக்குது? இந்த பேசுகிறோம், பேசுகிறது ஒரு எல்லை இருக்குது. அது வரைக்கும் பேசுனா என் மேலே கேஸ் போட மாட்டாங்க, உங்கள் மேலே கேஸ் போட மாட்டாங்க. இல்லை எல்லையை மீறி பேசுகிறோம், வாய்க்கு வந்து பேச ஆரம்பித்தா வழக்கு தான் வாங்கணும். அது யாரை குறை சொல்லுவீங்க? பேச்சு சுதந்திரம்னு சொல்கிறதா? பேச்சு எல்லா சுதந்திரமும் ஒரு எல்லைக்குள்ளே உட்பட்டுருக்கு. இப்போ நீங்கள் வந்து வெளிநாட்டில் போய் மாட்டிக்கிட்டீங்க, இப்போ எவ்வளோ பிரச்சனை இந்தியா அவங்களுக்கு போ, இந்தியாவுக்கும் நமக்கும் சரியான டேர்ம் இருக்கணும். ஆரம்பத்தில் ரஷ்யாவுக்கும் நமக்கு இருந்த டேர்ம் இப்போ கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம அமெரிக்கா ஸ்டாண்டு பக்கம் இருக்கோம், அமெரிக்கா வந்து உக்ரைன் ஸ்டாண்டு பக்கம் நிற்கிறாங்க. அமெரிக்கா சொ அமெரிக்கா அதிபர் சொன்னதை ரஷ்யா அதிபர் கேட்கல, புட்டின் கேட்கல. எவ்வளோ பேர் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸை கொண்டாந்து விட வேண்டியா இருக்கா? நான் சொன்னதிலே புரிஞ்சுதா சில விஷயம்? இது இன்டர்நேஷ்னல் பிரச்சனையை கொண்டாந்து விட்றோம் நம்ம ஒரு ஆள் போய் உட்காந்துட்டு. இப்போ அதுக்காக இந்தியா சில இதை அடிபணியணும், அமெரிக்காட்ட கொஞ்சம் கோ உதவி அதை இதை குறைங்க அப்படின்னு சொல்லணும். இன்னும் உறவை குறைச்சி எங்கள் எங்களோட கொஞ்சம் ரேஸ் பண்ணிங்கன்னா சரி ரேஸ் பண்ணுறோம் கொடுங்கன்னு சொல்லணும். இவ்வளோ வேலைகள் இருக்குது தம்பி. நம்ம பாட்டுக்கு என்ன வேணுமோ கோலப்பாயில் ஒன்று கடிச்ச மாதிரி பேசி வச்சுட்டு போக முடியாது. எல்லாமும் பிரச்சனை தான். நம்ம வந்து இந்திய பிரதமர் ஆ அவர் கிடக்கிறார் மோடி, மோடி எல்லாம் கிடக்குறான் பைத்தியக்காரன்லாம் பேசுகிறான். மோடியோடைய செயல்பாடுகள் எனக்கு விமர்சனம் உண்டு. என்னுடைய பிரதமர் அவர், நான் தான் விமர்சிப்பேன். ஆனால் அவர் உரிமையில திட்டுறதுக்கோ அவருடைய ட்ரெஸ்ஸை போட்டு இது என்னது பாவாடை சுடிதார் மாதிரி போட்டு சுற்றுறாரு, நீ உனக்கு சோத்துக்கவே இல்லை, ஒன்றை நான் செல்ஃபோனை வச்சு ஏன் கிண்டல் அடிக்கிற, அதெல்லாம் செய்யக்கூடாது. தமிழக முதலமைச்சரை வாய்க்கு வந்தபடி எழுதுற, டேய் உனக்கெல்லாம் என்னடா யோகிதை இருக்குது? அவர் சிஎம்டா, அவர் நம் நாட்டின் சிஎம், மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, மெஜாரிட்டி தேர்ந்தெடுத்து சிஎம் ஆயிருக்கிறாரு. அரசியல் ரீதியாக விமர்சனம் வை, நாகரிகமாக வை.
அதுதான் வந்து அழகு. நேற்று முந்தா நாள் மூக்கா முத்து ஐயாவுடைய இறந்துட்டார். அதுக்கு வந்து எனக்கு பெரிய பத்திரிக்கை, அது பேர் என்னப்பா, குமுதம், அவங்க வந்து அவரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி காலைல சொன்னாங்க. அது ஃபோன் எடுத்து நான் குரல் கூட சரியாக ப்ரீத் பண்ணிக்கல, சரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு லைன் சொன்னேன். மூக்கா முத்து ஐயா அப்படி பேசினாருன்னு. எங்கள் ஊருக்கு பக்கத்து கிராமத்தில் உள்ளவர் அடிமையின் பேச்சுன்னு கீழே கமெண்ட் போடுறாரு. ஒரு ஒரு குமுதங்கிறது ஒரு எவ்வளோ ஸ்டாண்டர்டாக உள்ள பத்திரிக்கை, அந்த பத்திரிகைக்கு உன் ஊர்லேருந்து போனவன் நான் தான் எளிய மனிதன். என்னிட்ட வந்து அவருக்கு ஒரு இரங்கல் கேட்குறாங்க, நான் அந்த இரங்கலை சொல்கிறேன். ஆனால் அந்த இரங்கலை சொல்கிறது அடிமையின் பேச்சுன்னு கீழே போடுற. நீ எங்கே இருந்து போடுற? நீ யார் முதல்ல? நீ எங்கே இருக்கிற? அப்போ வந்து இந்த உலகம் வந்து பிரதமரை திட்டுறது, மோடியை திட்டுறது, அமெரிக்க அதிபரை திட்டுறது, இவனை திட்டுறது, முதலமைச்சரை திட்டுறது, வீட்டில் உள்ளவங்க திட்டுறது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். அதுபோல் நீங்கள் வெளிநாட்டில் போய் செய்த ஒரு சின்ன செயல் என்பது இன்னும் வந்து ஒரு நாடு லெவலில் பிரச்சனையாகும். இப்போ நிமிஷா பிரியாவுக்கா இந்தியன் கவர்மெண்ட் எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க தெரியுமா? எவ்வளோ பேச்சுவார்த்தை அந்த நாட்டோட பேச்சுவார்த்தைன்றது இப்போ தற்சமயம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு என்ன முற்றுப்புள்ளி, இந்த ரத்த பணம்லாம் கொடுத்து தான் மீட்டு வர முடியும். அதனால் நாம் எங்கே இருந்தாலும் நமக்கு என்ன வேலைக்காக போயிருக்கோமோ அந்த வேலையில் கண் கருத்துமாக இருந்து பத்திரமாக ஊர் வந்து சேர வேண்டும்.
சார், இப்போ அதே மாதிரி அவங்க பெற்றவர்கள் வந்து கதறி இருக்கிறாங்க. அவங்க அந்த ஆடியோலாம் கேட்டு கதறி இருக்கிறாங்க. அவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்வர் அவர்களுக்கே ஒரு வேண்டுகோளும் வச்சிருக்கிறாரு அந்த ஆடியோல. சார் ஸ்டாலின் சார், எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு வந்துட்டு என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப பயமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா கதறது என்ன அப்படின்னா, எங்களால் யாரையுமே பார்க்கவும் முடியல, நிறைய ரொம்ப வந்துட்டு இதுல இருக்கோம் அப்படின்னு சொல்லி மீடியா மூலியமா வந்துட்டு அவங்க ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க. ஸோ இதற்கு நம்ம அரசு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தா நல்லா இருக்கும், அதே மாதிரி இந்த ஒரு விஷயம் தீர்க்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி.
தமிழக முதல்வர் நிச்சயமாக பிரதமருக்கு லெட்டர் எழுதுவார், கண்டிப்பாக எழுதி தான் ஆகணும், எழுதுவார். அந்த அந்த மாதிரி மனநிலை கொண்டவர். அப்புறம் எம்பிக்கள் இருக்கிறாங்க, அவங்க பார்லிமெண்ட்டில் அதை பற்றி விவாதிக்க நேரம் கேட்பாங்க. இந்த மாதிரி வெளியில் போய் மாட்டியிருக்காரு ஸ்டூடெண்ட்டு, ஸ்டூடெண்ட் இல்லை ஒரு வேலைக்கு போனோம்ல ஸ்டூடெண்ட்டு தானே மாட்டிருக்காருன்னு, அது கண்டிப்பாக விவாத பொருளாகும். நிச்சயமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இணைஞ்சு நிச்சயமாக அவரை மீட்டு கொண்டு வருவாங்க, மீட்டு கொண்டு வருவாங்கன்னு நம்புகிறேன். மீட்டு கொண்டு வர வேண்டும். கவலைப்படாதீர்கள், உங்கள் பையன் உங்கள் வீட்டுக்கு பத்திரமா வந்து சேருவான். அதுக்கு தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் துணை நிற்கும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.